PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவருடன் நல்ல நட்பு கொண்டவர்தான் நடிகருமாகிய இயக்குனருமாகிய தியாகராஜன் அவர்கள். பிரசாந்த் அவர்களின் தந்தை கேப்டன் விஜயகாந்த் அவருடன் இணைந்து ஒரு அற்புதமான ஒரு படத்தை கொடுத்திருக்கிறாரு. அது என்ன திரைப்படம் என்று பார்க்கலாம். இன்றைய தினம் அவருக்கு 79 வயதை கடந்தது. மிக அற்புதமான திரைப்படங்களை கொடுத்திருக்கிறாரு. 1984 வெளிவந்த திரைப்படம் தான் நல்ல நாள் என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் எம் தியாகராஜன். இந்த திரைப்படத்தில் இசைஞானி இளையராஜா இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி, விஜி மற்றும் தியாகராஜன், தேங்காய் சீனிவாசன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. செந்தில். மிக அற்புதமான ஒரு படைப்புகள் கொண்ட ஒரு திரைப்படம் தான். இருவருக்குமே பார்த்திங்கன்னா உள்ள நட்பு, அண்ணன் தங்கச்சி லவ் ஸ்டோரி தான். கேப்டன் விஜயகாந்தும் தியாகராஜனும் அந்த குதிரையில் வந்து சீனு இருக்கட்டும், அந்த ஃபைட் சீனாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் மிக அற்புதமாக ஒவ்வொரு விஷயத்தையும் படைச்சிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு படைப்புகள் தான் நல்ல நாள் திரைப்படம். இந்த திரைப்படமும் நல்ல ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவருடன் தியாகராஜன் அவர்கள் இணைந்து நடித்து தியாகராஜன் அவர்களே இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். மிக அருமையாக நட்புக்காக மிக அற்புதமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் இருவரும் பார்த்திங்கன்னா எதிரும் பெரும் வில்லன் மாதிரி தான் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா எதிரும் புதிரும் சண்டையெல்லாம் பார்த்திங்கன்னா மிக அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு ஃபைட் சீனும் சூப்பராக இருக்கும். நல்ல நாள் திரைப்படத்தில் தியாகராஜன் விஜயகாந்த் அவர்கள் அடிக்கிறது, விஜய் அவர்கள் வந்து அப்படியே மாற்றி தியாகராஜன் அடிக்கிறது, அந்த சீனெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் பார்க்குறதுக்கு கேப்டன் இளமை காலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம் நல்ல நாள். இதில் உள்ள பாடலும் சரி ஃபைட்டும் மிக சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டாக அமைந்த திரைப்படம் தான் நல்ல நாள். இன்றைய தினம் அவரோட பிறந்த நாள், 79 வயதை கடந்தது. மிக அற்புதமான ஒரு நல்ல மனிதன், கேப்டனுடன் நட்பு கொண்டவர். அவர் பல்லாண்டு வாழ வேண்டும். கேப்டனுடன் இணைந்து நடித்த நல்ல நாள் திரைப்படம் தான் அவரே இயக்கிய வெற்றி திரைப்படம்.